Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாம்பழ அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் சூடான பிறகு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மாம்பழத்தில் இருக்கிற தோலை எல்லாத்தையும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் லேசாக அரைச்சி அந்த விழுதை நம்ம இந்த நெய்யோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துப்போம், வாசம் நல்லாயிருக்கும். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சோள மாவில் குங்குமப்பூவும் கலந்து வச்சு அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி சேர்த்துப்போம், கொஞ்சம் பாதாம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறிட்டே இருங்க, கொஞ்சம் திக்காக வரும். இந்த ஸ்டேஜ் வரும்பொழுது கொஞ்சம் நெய் சேர்த்து கிளறிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கோம், இப்போவும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் லேசாக நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. பிஸ்தா சேர்த்துருக்கேன், பாதாம் சேர்த்துருக்கேன். இப்போது ரெடி ஆகிடுச்சு. இந்த கலவையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாருங்கள். ரொம்ப சுவையான மாம்பழ அல்வா தயாராகிடுச்சு. மாம்பழ அல்வா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடந்த வீடியோவில் நிறைய பேர் நான் செஞ்ச ரெசிபியை செஞ்சுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எப்போ நம்ம சமைச்சாலும் என்ன டிஷ் சமைச்சாலும் முதல்ல நம்ம கொஞ்சமாக ட்ரை பண்ணி சமைச்சு பார்க்கணும். கடந்த வீடியோவில் 5.7K views வந்தது. அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவால் தான் இந்த வியூஸ் கிடச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்கு தினம் தினம் ஒரு விருந்தாளி வருவார், யாருன்னு நீங்களே பாருங்கள். மாம்பழ சீசன் இருக்கும் பொழுது நீங்கள் மாம்பழ அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.